S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஐந்தாம் நாள் போர் முடிஞ்சதும் இரண்டு தரப்பு படைகளும் தங்களோட பாசறைக்கு திரும்பினாங்க. சேரன் செங்கன சோழனினுடைய கூடாரத்துக்குள்ள வந்தாரு. குலசேகர பாண்டியனோட கூடாரத்துக்குள்ள புதிய வெற்பன் போனான். மூவேந்தர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த இரவு வர தொடங்குச்சு. அப்படி அந்த இரவுல என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். பொழுது இருள தொடங்குச்சு. மேட்டுக்கரையில இருந்து ஒரு பல்லக்கு புறப்பட்டுச்சு. வழிகாட்டியா முன்னாடி போனது காராளி தான். காராளியோட மனசு ரொம்ப பதற்றத்திலேயே இருந்துச்சு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பொற்சுவைய கூட்டிட்டு வர்றதா கபிலர்கிட்ட சொல்லிட்டு வந்திருந்தான் இல்லையா? வேந்தர்களினுடைய யானைப்படை வீரர்கள் இன்னும் காட்டுக்குள்ளதான் வழி தெரியாம சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேந்தர் படையினுடைய வீரர்களுக்கு பரம்பு படையினர் கண்ணுல பட்டா கொன்றுவாங்களோ அப்படிங்கிற அச்சத்துல பதுங்கியே தான் இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு பொழுது கடந்துட்டா பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சிலரும் வெளியே வந்துருவாங்க. அதனால நாளைக்கு இரவு இரளிமேட்டுக்கு போகலாம் அப்படின்னு எவ்வளவோ சொல்லியும் பொற்சுவை கேட்கவே இல்லை. இன்னைக்கே போகணும் அப்படின்னு பொற்சுவை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால ரொம்ப பதற்றத்தோட முன்னாடி போய்கிட்டு இருந்தான் காராளி. அவன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இரளிமேட்டுக்கு போகணும் அப்படின்னா குறுக்கா நடந்தோம் அப்படின்னா இரண்டு பொழுதுகள்ல போயிடலாம். ஆனா புதர்கள் நிறைஞ்ச அந்த பாதையில பல்லக்க தூக்கிட்டு போறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமா இருக்கும். அதனால சுற்றி செல்லக்கூடிய ஒத்தையடி பாதை வழியா கூட்டிட்டு போறான். இரவு நேரம் அப்படிங்கறதால அவனோட பதற்றம் கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு. காராளிக்கு இந்த மலைப்பகுதியை பத்தி நல்லாவே தெரியும். விலங்குகளால எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பே இல்லை அப்படின்னும் தெரியும். ஆனா இளவரசியாரினுடைய பயணத்தை வேந்தர் படையினரோ இல்ல வெங்கல் நாட்டினரோ பார்த்திடக்கூடாது அப்படிங்கறதுல தெளிவா இருந்தான். அப்படி ஒருவேளை இளவரசியினுடைய பயணம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது அவரோட உயிருக்கே ஆபத்தா மாறிரும் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சது. அதனால ரொம்ப எச்சரிக்கையோட பொற்சுவைய கூட்டிட்டு போனான். பல்லக்குக்குள்ள பொற்சுவையும் சுகமதியும் எதிரெதிரா உட்கார்ந்திருந்தாங்க. அந்த பல்லக்கு பார்த்தோம் அப்படின்னா பெரிய மெத்தையும் விரி சிறகும் கொண்ட பெரிய பல்லக்கெல்லாம் கிடையாது. ஒரு நார்க்கயிறும் இளம் பஞ்சு தூவியும் கொண்ட சின்ன பல்லக்கு தான். அந்த பல்லக்குல ஒருத்தர் மட்டும்தான் போக முடியும். ஆனா அதுல ரெண்டு பேர் இருந்தாங்க. இளவரசி, நான் இறங்கி நடந்து வர்றேன் அப்படின்னு சுகமதி எவ்வளவோ சொல்லி பார்த்தா பொற்சுவை கேட்கவே இல்லை. அமைதியாக இரு சுகமதி, நீ பல்லக்கில் தான் வர வேண்டும் அப்படின்னு பொற்சுவை உள்ளேயே உட்கார வச்சுக்கிட்டா. அன்னகர்கள் அந்த பல்லக்க தூக்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
இந்த சின்ன பல்லக்குல நீங்க தனியா உட்கார்ந்துட்டு வர்றதுதான் வசதியா இருக்கும் இளவரசி. இப்போது பாருங்கள், கால் நீட்ட கூட முடியாமல் குறுக்கி உட்கார்ந்திருக்கிறீர்கள். எனது மனதுக்கு வேதனையாக இருக்கிறது. நான் இறங்கி நடந்து வருகிறேன் இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு பல்லக்க விட்டு இறங்க திரும்பவும் அனுமதி கேட்கிறா சுகமதி. இல்லை, என்னுடைய வாழ்வின் மிக முக்கியமான இந்த நேரத்தில் நீ எனக்கு மிக அருகில் இருக்க வேண்டும் சுகமதி அப்படின்னு பொற்சுவை சொல்றா. எல்லா நேரங்களிலும் நான் உங்களுக்கு அருகில் தானே இருக்கிறேன் இளவரசி. <laughs> நீ என்னை விட்டு விலகாத நிழல் சுகமதி. ஒளியின் போது நிழல் வெளியே இருக்கும், ஆனால் இருளின் போது நிழல் உள்ளுக்குள் வந்து உட்கார்ந்து கொள்ளும். அதனால்தான் இந்த இருளில் என் அருகில் உன்னை உட்கார வைத்துக் கொண்டேன் சுகமதி. பொற்சுவையினுடைய சொற்கள் அன்பால மயக்குச்சு. ஆனா அன்பை பெற தகுதியானவர்கள் தான் அதை உள்வாங்க வேண்டும். சுகமதியோ தனக்கு அந்த தகுதி இல்லை என்று எப்பவுமே நம்புறவ. தான் பொற்சுவையினுடைய பணிப்பெண் அப்படிங்கிறது அவளுடைய ஆழ் மனசுல எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நீரோ பாலோ இல்ல தேனோ தன் மீது எது கொட்டினாலும் உள்ளிறங்க அனுமதிக்காத கல் போலத்தான் பணிப்பெண்ணினுடைய மனசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து சொல்லி வளர்க்கப்பட்டவள் தான் இந்த சுகமதி. அதனால சுகமதிய அந்த வார்த்தைகள் ஒண்ணுமே செஞ்சிராது. ஆனாலும் பொற்சுவையனுடைய வார்த்தைகளை வேற திசைக்கு மாத்தணும் அப்படின்னு சுகமதி நினைச்சா. பல்லக்குல சின்ன கண்ணாடி குடுவையில விளக்கொளி சிந்திக்கிட்டு இருந்துச்சு. பொற்சுவையனுடைய முகத்தை உற்று பார்த்தபடியே சுகமதி சொன்னா, நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களின் முகம் பூத்து மிளிர்கிறது இளவரசி. அப்படியா சொல்கிறாய்? பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆசானையும் பார்த்தறியாத பாரியையும் காணப்போகிறேன் அல்லவா? என்னுடைய முகம் மலராமல் என்ன செய்யும் சுகமதி? நான் காற்றில் மிதந்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? எனக்குள் கவிதைகள் ஊற்றெடுக்கின்றன. சக்கரவாக பறவை வந்திறங்கக்கூடிய நாளன்று நாம எப்படி சந்தோஷமா இருப்போமோ அதை விட பல மடங்கு மகிழ்ச்சியில மனம் கூத்தாடுது. என்னுடைய மனமும் மகிழ்வில் தான் இருக்கிறது இளவரசி. அதே நேரம் உள்ளுக்குள் இருக்கும் அச்சம் நேரம் கூட கூட பெருகுகிறது இளவரசி. ஏன் அப்படி சொல்கிறாய்? இந்த பயணத்தின் ரகசியம் வெளியில் தெரிந்துவிட்டால் இந்த பயணத்தின் நோக்கம் நிறைவேறுகிறதா என்பதுதான் முக்கியம் சுகமதி. மற்றதெல்லாம் பொருட்டே கிடையாது. நீங்கள் ஒரு முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவை மட்டும்தான் பொருட்படுத்துவீர்கள். ஆனால் நீங்கள் எடுக்கும் எந்த முடிவையும் விட நீங்கள்தான் எனக்கு முக்கியம் இளவரசி. <laughs> நல்லா பேசி பழகிவிட்டாய். வெங்கல் நாட்டினுடைய கடைசி குன்றை கடந்து பல்லக்கு பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மலை மீது பல்லக்கு தூக்கி செல்லும் போது உள்ளுக்குள்ள அசைவும் சரிவுமாய் இருந்துச்சு. சின்ன பல்லக்குல இருவரும் எதிரெதிரே உட்கார்ந்திருந்ததால சரிவுல இறங்கும் போதும் மேட்டுல ஏறும் போதும் பிடிச்சுக்கிறதுக்கு வசதியா இருந்துச்சு. தன்னுடைய கையோ இல்ல காலோ பொற்சுவையின் மீது படும் போதெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தா சுகமதி. அன்னகர்கள் பெரும் சரிவு ஒண்ணுல பல்லக்கை இறக்கிக்கிட்டு இருந்தாங்க.
முன்னாடி கால் மடக்கி உட்கார்ந்திருந்த சுகமதியனுடைய கால்களை பொற்சுவை இறுக பிடித்தபடி சரிஞ்சு விடாம தன்னை நிலை நிறுத்திக்கிட்டா. ஆனா சுகமதியோ தன்னுடைய கால் பகுதிய இளவரசி பிடித்த சமயத்துல துடிச்சு போனா. எவ்வளவு முயற்சி செஞ்சும் விலக்கவே முடியல. ஆனா பொற்சுவையோ சரிஞ்சுகிட்டு இருக்கிறதால மட்டும் சுகமதியினுடைய கால்களை பிடிக்கல. அவளுக்கு அது பிடிச்சிருந்தது. பல்லக்கு சரிவு நிலையில இருந்து கொஞ்சம் சமநிலைக்கு வந்துச்சு. பொற்சுவை பல்லக்குல இருந்த சின்ன மணியில ஓசை எழுப்புறா. உடனே அன்னகர்கள் நடக்கிறத நிறுத்திட்டு தாங்குகோள்களால பல்லக்குக்கு முட்டு கொடுக்கறாங்க. முன்னால போய்கிட்டு இருந்த காராளி வேக வேகமா பல்லக்கினுடைய பக்கத்துல வந்து நிக்கிறான். பல்லக்கினுடைய திரைய கொஞ்சமா விலக்கி பொற்சுவை கேட்டா, வெங்கல் நாட்டினுடைய ஆறு ஊர்களின் எல்லையை கடந்து விட்டோமா? இன்னும் கொஞ்சம் பொழுதில் கடந்து விடுவோம் இளவரசி, பள்ளத்தாக்குக்கு பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னு காராளி சொல்றான். விரைவுபடுத்து சொல்லியபடி திரைய திரும்பவும் மூடிக்கிறான். அன்னகர்கள் திரும்பவும் நடக்க தொடங்குனாங்க. ஏன் இளவரசி இவ்வளவு முக்கியமாக கேட்கிறீர்கள் அப்படின்னு சுகமதி கேட்கிறா. அன்னகர்கள் முழு வேகமாக நடக்க தொடங்குற வரைக்கும் அமைதியாயிருந்த பொற்சுவை சொன்னா, இந்த போரினுடைய ஒரு பகுதி தான் தட்டியங்காட்டுல நடக்குது, இன்னொரு பகுதி இந்த ஆறு ஊர்கள்ல தான் நடந்துகிட்டு இருக்குது சுகமதி. சுகமதிக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஆறு ஊர்க்காரர்கள் தான் போரில ஈடுபட மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்களே, பிறகு எப்படி இளவரசி? அதனால்தான் எல்லா வகையான உழவு தொழிலுக்கும் இந்த ஊர்கள் களமாக அமைந்து விட்டன. மூவேந்தர்களும் தனித்தனியாக இந்த ஊரார்களை கொண்டு பறம்பை உளவு பார்க்கின்றனர். ஒற்றர்களே அரசனினுடைய கண்கள், மூவேந்தர்களினுடைய கண்களும் இந்த ஆறு ஊரில்தான் நிலை கொத்தியுள்ளன சுகமதி. அப்படின்னா நாம பரம்பு மலைக்கு போயிட்டு இருக்க செய்தி கூட அவங்களுக்கு தெரியுமா இளவரசி? சுகமதியோட கண்களை உற்று பார்த்தபடி பொற்சுவை சொன்னா, பேரரசர்கள் என்ன செய்வார்கள் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சிருக்கும் போது நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குதானே? அப்ப அதிர்ச்சியோடு சுகமதி கேட்டா, அப்படின்னா பேரரசர்கள் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா இளவரசி? ஆம் சுகமதி, அந்த செய்தியை தெரிந்ததால் தான் இன்றே செல்ல வேண்டும் என முடிவெடுத்தேன். போரை நிறுத்துவதற்கான பேச்சுக்குத்தானே பாரியை பார்க்க போவதாக சொன்னீர்கள் இளவரசி. அது கடந்த வார சூழல். இனி இந்த போரை யாராலும் நிறுத்த முடியாது. அந்த நிலையை எப்பொழுதோ கடந்து விட்டது. அப்படியென்றால் யாருடைய வெற்றிக்காவது உதவ போகிறீர்களா இளவரசி? வெற்றி தோல்வியை போர்க்களம்தான் தீர்மானிக்கும். அதில் நாம் ஏன் உதவ வேண்டும் சுகமதி? பிறகு இந்த பயணத்தின் நோக்கம்தான் என்ன இளவரசி? பாரியை சதியால் வீழ்த்த திட்டமிட்டுள்ளனர் சுகமதி. இன்றிரவு அந்த சதி நிகழப்போகிறது. அதை தடுக்கவே நான் போகிறேன். சுகமதியோட முகம் இதை கேட்டதும் மிரண்டு போயிருந்துச்சு. நீங்கள் சொல்வது உண்மையா இளவரசி? நம் பேரரசரா இந்த செயலை செய்ய போகிறார்?
நம் பேரரசர் அல்ல சுகமதி, சோழ பேரரசர் அந்த செயலை செய்ய போகிறார். இதை கேட்டதும் தான் சுகமதிக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. தன்னுடைய பேரரசுக்கு எதிரான செயல்ல தாம் ஈடுபடவில்லை அப்படிங்கிறது அவளோட பெருமூச்சுக்கு காரணமா இருக்கலாம். ஆனா அதை பொற்சுவை கவனிக்காதது போல அமைதியா இருந்துகிட்டா. கொலை சதியை நிறுத்த போகும்போது கூட உங்களின் முகம் பதற்றம் ஏதுமின்றி இருக்கிறதே இளவரசி. ஏன்னா செய்ய போகக்கூடிய செயலின் முக்கியத்துவம் சின்ன சந்தேகம் கூட என்னுடைய நடவடிக்கையின் மீது ஏற்பட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய தெளிவு. உண்மையில் என்னுடைய வாழ்நாளில் இவ்வளவு பதற்றத்தை நான் இதற்கு முன்னர் அடைந்ததில்லை. ஆனால் அதை வெளிக்காட்டிவிடக் கூடாது என்பதில் முழு கவனத்தோடு இருக்கிறேன் சுகமதி. என்னுடைய முகம் முழுமையாக போத்திருக்கிறது என்பதை நீயே நம்பிய பிறகு வேறு யார் சந்தேகம் கொள்ள முடியும்? இந்த பயணத்தினுடைய தன்மை இப்பதான் சுகமதிக்கு முழுமையா புரிய தொடங்குச்சு. நான் மறுபடியும் கேட்கிறேன் இளவரசி, இதனால் உங்களுக்கு ஏதும் ஆபத்து வந்துவிடாதே. அது நம் பேரரசர் எவ்வளவு ஒற்றறிகிறார் என்பதை பொறுத்தது. இளவரசியாரின் செயலை அவ்வளவு துல்லியமாக ஒற்றறிகின்றனரா? ஆம், காராளியினுடைய எல்லா நடவடிக்கைகளும் அவர்களால் கண்காணிக்கப்படுகிறது. இதை கேட்டதும் சுகமதி நடுங்கி போனா. என்ன சொல்கிறீர்கள் இளவரசி? அவனை நம்பித்தானே இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம். அப்படியென்றால் இது உறுதியாக ஆபத்தில் போய்தான் முடியும். காராளியிடம் பொய்யில்லை, அவன் உண்மையான கலைஞன். ஆனால் அவனுடைய எல்லா நடவடிக்கைகளும் ஒற்றறியப்படுகிறது. அவன் நமக்கு சொல்வதைப் போல அவனை பற்றி வேற யாரோ சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். போர் நிறுத்தத்துக்காக பேச போவதாக இருந்தால் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்க மாட்டேன் சுகமதி. ஆனால் இது பாரியின் உயிர் பறிக்கும் சதி தொடர்பானது. இதை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எப்படி நான் போகாமல் இருக்க முடியும்? கேள்விப்பட்டதை உண்மைன்னு எப்படி நம்புனீங்க இளவரசி? எல்லாவற்றையும் உண்மை இல்லை என நம்பு. அப்போதுதான் உண்மை எதுவோ அது மட்டும் தனித்து துலங்கும். உங்களை போன்ற இளவரசியார்களுக்குத்தான் அது முடியும். எங்களை போன்றோர் எல்லாவற்றையும் நம்பவே பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் இளவரசி. இங்க பொற்சுவையும் சுகமதியும் பல்லக்குல பாரிய சந்திக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்துல இங்க பரம்பு படையில போர்க்களத்தை விட்டு வெளியே வந்து நாகக்கரட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூடாரங்கள்ல ஆயுதங்களை வச்சுட்டு வீரர்கள் உணவருந்தினாங்க. இன்னைக்கான போர் சின்ன பாதிப்பு கூட யாருக்குமே ஏற்படாத வகையில முடிவுக்கு வந்துச்சு. உணவருந்தி முடிச்சதுக்கு அப்புறமா இரவாதனின் தலைமையிலான விற்படையின் பெரும் பிரிவு தென் திசை நோக்கி புறப்பட்டுச்சு. இந்த தாக்குதலுக்கு இரவாதன் கூட பிடரிமானும் கருணியும் தலைமையேற்க இருந்தாங்க. மூன்றுக்குள்ள மூன்று விதமான தாக்குதலை நடத்த வேண்டியிருக்கு. ஒண்ணு, கவச உடை போட்ட அகப்படை வீரர்களை தாக்கி அழிக்கிறது. பொய்க்கூடாரங்கள்ல குவிஞ்சிருக்கக்கூடிய வீரர்கள் சார சாரையா வெளிவந்து தாக்குதலை தொடுப்பாங்க. இன்னொன்னு, அவங்கள தாக்கி அழிக்கிறது. மூணாவது, நீலன் இருக்கக்கூடிய கூடாரம் வரைக்கும் போய் அவனை மீட்டு வெளியே கொண்டு வர்றது. இந்த மூணுமே பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியான தன்மைகளோடு செய்யப்பட வேண்டிய தாக்குதல்களா இருந்துச்சு. குறிப்பா மூஞ்சலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா வில்லால தாக்குறதுக்கு தேவையான இடைவெளிகள் போதுமான அளவு இருக்காது. பெரும்பாலும் வாழ்வீச்சுக்கும் ஈட்டி இந்த மாதிரி ஆயுதங்களாலான தாக்குதலுக்கும் தான் அதிக தேவை இருக்கும். ஆனா பரம்பு படையினுடைய மிக பெரும் ஆற்றல் வில்லுல தான் இருக்கு. அதை அதிகம் பயன்படுத்த முடியாத நிலையில மாற்று திட்டத்தையும் அதுக்கான பொருத்தமான ஆயுதங்களையும் முடிவு செய்ய வேண்டி இருந்துச்சு. மூஞ்சலுக்குள்ள நுழையவிருக்கக்கூடிய எல்லா வீரர்களுக்கும் நடத்த போகக்கூடிய தாக்குதலை பத்தி முழுமையான புரிதல் கண்டிப்பா தேவை. இரவாதன் முன்னாடி சொன்ன மாதிரி மூஞ்சலினுடைய முழு வரைபடம் தயார் நிலையில இருந்துச்சு. அதை வச்சுதான் தாக்குதல் திட்டத்தை தன்னுடைய படைக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சான். இரவு முழுமைக்கும் நீளக்கூடிய பயிற்சி தொடங்குச்சு. இங்க குளவன் திட்டுல இருந்து வந்த பாரியும் காலம்பனும் குடில்ல உணவருந்திக்கிட்டு இருந்தாங்க. மத்தவங்க எல்லாரும் பாட்டாபுரையில உட்கார்ந்திருந்தாங்க. தேக்கன் நேத்திக்கு மாதிரியே இன்னைக்கும் பாட்டாப்புரைக்கு வரவே இல்ல. தன்னுடைய குடில்லையே தங்கி இருந்தாரு. வாரிக்கையனும் நாகக்கரட்லயே இருந்துட்டாரு. உதிரனும் ஈங்கையனும் விண்டனும் எதிர்ப்புறம் நின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது அவங்கள பார்த்தபடி கபிலர் உட்கார்ந்திருந்தாரு. கபிலரோட மனசு ரொம்ப கலக்கத்திலேயே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா தேக்கன் கிட்டயோ இல்ல முடியன் கிட்டயோ கலந்து பேசிக்காமலே பொற்சுவைய அழைத்து வர சொல்லிட்டோமோ அப்படிங்கிற தவிப்பு அவருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்துல பாரிய பார்த்துட்டு முடியன் பாட்டாப்புரை நோக்கி வந்துகிட்டு இருந்தாரு. முடியன் இங்க வர்றதுக்குள்ள நாமளே அங்க போய் பொற்சுவை வரத பத்தி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நடந்து போய்கிட்டு இருந்தாரு கபிலர். தீப்பந்த வெளிச்சம் கொஞ்ச தூரத்துக்கு தான் இருந்துச்சு. ஆனாலும் வேகமா நடந்து முன்னாடி போய்கிட்டு இருந்தாரு கபிலர். மேல இருந்து இறங்கிக்கிட்டு இருந்த முடியனை பார்த்ததும் தேக்கனோட உடல் நலம் பத்தி கேட்டாரு. சொற்களின் வழியா தன்னுடைய கவலை வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்ல நினைச்சாரு முடியன். அதே கவலை கபிலரோட சொற்கள்லயும் தெரியக்கூடாது அப்படின்னு கபிலரும் கவனமாயிருந்தாரு. நேத்திக்கு அவரை தேடி வந்த காராளி சொல்லிய செய்திய கபிலர் முடியன் கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. தேக்கன் கிட்டயோ இல்லைன்னா உன்கிட்டயோ பேசிட்டு தான் காராளிக்கு மறுமொழி சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா ரெண்டு பேரும் வந்து சேரவே இல்ல. வேற வழியே இல்லாம கூட்டிட்டு வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. கபிலர் இப்படி சொன்னதும் அதிர்ச்சிக்குள்ளானாரு முடியன். ஏன் அப்படி சொன்னீர்கள்? போர் சூழல் எவ்வளவு மோசமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். இந்த நிலையில் அவர்கள் இங்கு வருவது எந்த வகையிலும் பொருத்தமல்ல. எனக்கும் புரிந்தது. அதனால்தான் அதை தவிர்க்க முயன்றேன். ஆனால் என்னால் முடியவில்லை. நீங்கள் இருவரும் வந்து சேராததால் என்னால் வேறு முடிவெடுக்க முடியவில்லை அப்படின்னு கபிலர் சொல்றாரு. முடியனும் கபிலரும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு வீரன் முடியனை பார்த்து பேசுறதுக்காக பாட்டாப்பிறையில இருந்து மேல ஏறி வந்துகிட்டு இருந்தான். அப்ப அந்த வீரன் சொல்றான், காராளி என்பவன் நாகக்கரட்டின் வடமுனை பள்ளத்தாக்குக்கு வந்துள்ளான். அவனோடு பல்லக்கு ஒன்றும் வந்துள்ளது. கபிலரிடம் கேட்டுவிட்டுத்தான் வருவதாக சொல்கிறான். உள்ளே அவனை அனுமதிக்கலாமா அப்படின்னு அந்த வீரன் முடியன் கிட்ட கேக்குறான். முடியன் கபிலரை பாக்குறாரு.
நாளைதான் வருவான் என நினைத்தேன் அப்படின்னு மெல்லிய குரல்ல கபிலர் கொஞ்சம் பயத்தோட சொன்னாரு. பாண்டிய நாட்டு இளவரசி வருவதன் நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு முடியனால புரிஞ்சுக்கவே முடியல. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி அனுப்புறது முறையல்ல அப்படின்னு முடியனுக்கு தோணுச்சு. சரி, காராளியை அங்கேயே நிறுத்தி விடுங்கள், பல்லக்கை மட்டும் அனுப்பி வையுங்கள், வழிகாட்ட நம் வீரர்கள் வரட்டும் அப்படின்னு சொன்னாரு. பள்ளத்தாக்கினுடைய நுழைவு பகுதியில காராளி நிறுத்தப்பட்டான். பரம்பு வீரர்கள் ரெண்டு பேர் வழிகாட்ட அன்னகர்கள் பல்லக்க தூக்கிட்டு பின்னாடியே போனாங்க. பல்லக்குக்குள்ள உரையாடல் இறுக்கம் கொள்ள தொடங்குச்சு. சுகமதிக்கு அச்சமும் பதற்றமும் அதிகமாச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சுகமதியால நினைச்சு கூட பார்க்க முடியல. சுகமதிக்கு முகத்துல வியர்வை துளிர்க்க ஆரம்பிச்சுது. சின்ன பல்லக்கு அப்படிங்கறதால காத்தோட்டமா இல்ல இளவரசி அப்படின்னு பொற்சுவை கிட்ட சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்தா. ஏன் அப்படின்னா பொற்சுவை தெளிவு கொண்டிருந்ததால தான் செய்ய போகும் வேலை எத்தகையது அப்படிங்கிறத பத்தி பல முறை மனசுக்குள்ள சிந்திச்சு பாத்துக்கிட்டா. வாழ்வு முன்னிலும் பொருள் பொதிந்த இடத்துக்கு தன்னை கூட்டிட்டு போறதா பொற்சுவை உணர்றா. சுகமதியால அதை புரிஞ்சுக்கவே முடியல. இவ்வளவு பெரிய செயலுக்கு போகும்போது கூட இளவரசியால் எப்படி இயல்பு மாறாமல் இருக்க முடிகிறது அப்படின்னு என்னதான் சிந்தனையை ஒருமுகப்படுத்தினாலும் மனதினுடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய உணர்வு நீருக்குள் இருக்கும் காற்று குமிழியை போல முகத்தில் வெளிப்பட்டுத்தானே ஆக வேண்டும். ஆனால் பொற்சுவையின் முகத்தில் எதையுமே கண்டறியவே முடியவில்லையே அப்படின்னு சிந்திச்சபடியே சுகமதி வந்துகிட்டு இருந்தா. இரளிமேட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் இடைப்பட்ட பள்ளத்தாக்குல சமதள பயணம் அப்படிங்கறதால இடுக்கி நெருக்கி உட்காரக்கூடிய நிலை இல்ல. ஆனாலும் சுகமதியால இயல்பா இருக்கவே முடியல. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம பொற்சுவையனுடைய முகத்தை பாக்குறதும் திரும்ப பார்வையை தவிர்த்து குனிஞ்சு கால் விரல்களை பாக்குறதும் சின்ன விளக்கினுடைய அசைவை பாக்குறதுமா வந்துகிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எதையோ சொல்ல தலை நிமிர்ந்து பொற்சுவைய பாக்குறா. பொற்சுவையனுடைய முகத்துல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. தன்னுடைய எண்ணத்துல இருக்கக்கூடிய குழப்பம்தான் அப்படி தோணுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சுகமதி குமிஞ்சுக்கிறா. கொஞ்ச நேர இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் பொற்சுவையனுடைய முகத்தை பாக்குறா. பொற்சுவையனுடைய முகத்துல வியர்வை துளிகள் இருந்துச்சு. சுகமதி அதை பார்த்து அதிர்ச்சிக்குள்ளானா. திடீர்னு இளவரசிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சுகமதிக்கு புரியவே இல்லை. காற்றோட்டம் குறைவாக இருப்பதால் இளவரசிக்கு வியர்க்கிறதோ அப்படின்னு நினைச்சு பல்லக்கின் திரையை விலக்கட்டுமா இளவரசி அப்படின்னு கேக்குறா. வேண்டாம் சுகமதி. இவ்வளவு நேரம் இனிமையா பேசிட்டு வந்த பொற்சுவையனுடைய குரல்ல அந்த இனிமை இப்ப கிடையாது. பொற்சுவையனுடைய எண்ணம் குழப்பத்துக்குள்ள மூழ்கிறது தெரிஞ்சது. சுகமதி அவளுடைய முகத்தையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தா. பொற்சுவையனுடைய கண்கள் இங்கேயும் அங்கேயும் அலமோதுச்சு. சுகமதி நம்மள பாத்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு கூட அவளால கணிக்க முடியல. மனம் கொந்தளிச்சபடியே இருந்துச்சு. பொற்சுவைக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாத பதற்றம் உருவாச்சு. அப்ப பொற்சுவை சட்டுன்னு சொன்னா, சுகமதி, உன்னுடைய காதில் இருக்கக்கூடிய அணிகலனை கழற்றி கொடு.
சுகமதிக்கு புரியவே இல்ல. என்னுடைய காதணியை ஏன் கழற்ற சொல்கிறார் அப்படின்னு மனசு குழம்பியபடியே இருக்க சுகமதியினுடைய கைகள் காதணியினுடைய திருகாணியை திருகிக்கிட்டு இருந்துச்சு. அவளோட கைகள் செய்து கொண்டிருந்த அதே வேளைய பொற்சுவையினுடைய விரல்களும் செஞ்சுகிட்டு இருந்துச்சு. ஏன் இதை இளவரசி செய்யறாங்க அப்படின்னு சுகமதிக்கு சுத்தமா புரியல. சுகமதி அணிந்திருந்தது சிறிய வடிவிலான பூங்குழை காதணி. சுகமதி அதை கழற்றும் போதே பொற்சுவை அவ அணிந்திருந்த பெரிய வடிவிலான மகர குழை காதணிய கழற்றி சுகமதியினுடைய கைகள்ல கொடுக்கிறா. அது வாங்கியபடி புரியாம விழித்த சுகமதிய பார்த்து, நீ இந்த காதணிய போட்டுக்கோ அப்படின்னு சொல்றா. என்ன சொல்கிறீர்கள் இளவரசி? இளவரசி அணிந்திருக்கக்கூடிய மகர குழை காதணியை நான் மாட்டுவதா அப்படின்னு சொல்லும் போதே அச்சத்துல நடுங்கி போனான். ஆனா பொற்சுவையோ, நான் வேறு காரணத்துக்காக சொல்கிறேன் சுகமதி, அணிந்து கொள் அப்படின்னு சொன்னா. சுகமதி திரும்பவும் மறுத்து பேச கொஞ்சம் கோபத்தை வெளிக்காட்டினா பொற்சுவை. அதுக்கப்புறம் சுகமதியால மறுக்கவே முடியல. பாண்டிய நாட்டு இளவரசியினுடைய விலை மதிப்பற்ற மகரக்குழை காதணிய தன்னுடைய காதுல மாட்டிக்கிட்டா. பொற்சுவை சுகமதியினுடைய காதுகளையே உத்து பார்த்துக்கிட்டு வந்தா. மகரக்குழை காதணி ஆடியபடியே வந்துச்சு. காதணியையே பார்த்துக்கிட்டு இருந்த பொற்சுவை பல்லக்குல சுடர்விட்டு கொண்டிருந்த சின்ன விளக்கை எடுத்து அதை சுகமதியினுடைய கையில கொடுக்கிறா. அவ என்ன செய்யறா அப்படின்னு சுகமதிக்கு புரியவே இல்ல. ஆனாலும் பொற்சுவை சொன்னபடி விளக்கை இறக்கி பிடிச்சுக்கிட்டா. அந்த நேரத்துல பொற்சுவையோ பல்லக்கினுடைய திரைய கொஞ்சமா விளக்கி வெளிப்புறமா பாக்குறா. இந்த விளக்கோட வெளிச்சத்துல எதை பாத்திர முடியும் அப்படின்னு தவிச்சு போனா சுகமதி. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா விளக்க திரும்பவும் மேல மாட்ட சொல்றா. சுகமதி அந்த இடத்துலயே விளக்க மாட்டிடுறா. அப்ப சுகமதி சொன்னா, தங்களோட நடவடிக்கை எதுவும் புரியும்படி இல்லை இளவரசி. சிறிது நேரம் பொறு, எல்லாம் சொல்கிறேன் உனக்கு. பொற்சுவையினுடைய மனம் கொஞ்சம் அமைதியா இருந்துச்சு. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு வேகமா முடிவெடுக்க தொடங்குனா பொற்சுவை. இத சுகமதிக்கு தெரியப்படுத்துறது அவசியம் அப்படின்னு தோணுச்சு. இதுவரைக்கும் பேசினதை விட மெல்லிய குரல்ல பொற்சுவை சொன்னா, நான் சொல்வதை கேட்டு அச்சப்படாதே சுகமதி. நமது பல்லக்கை தூக்கி வருபவர்கள் அன்னகர்கள் அல்ல. அன்னகர்கள் பல்லக்கை தூக்குவதற்கும் மற்றவர்கள் பல்லக்கை தூக்குவதற்கும் எவ்வளவோ வேறுபாடுகள் உண்டு சுகமதி. அன்னகர்கள் பல்லக்கை தூக்கி செல்வது நீரில் மிதக்கும் பூவை போன்றது. அதுவே மற்றவர்கள் தூக்கி செல்வது கூடையில் தூக்கி செல்லக்கூடிய பூவை போன்றது. வீசும் காற்றுக்கும் தூக்கி செல்பவரின் தோள் குலுங்கலுக்கும் பூ ஆடிக்கொண்டேதான் இருக்கும். அப்படியெனில் இவர்கள் அன்னகர்கள் இல்லையா இளவரசி? ஆம், எனக்கு முதலிலேயே சிறிய ஐயம் வந்தது. ஆனா மேடு பள்ளத்துல பல்லக்க தூக்கிட்டு வந்ததாலையும் சின்ன பல்லக்குல ரெண்டு பேர் ரொம்ப நெருக்கமா உட்கார்ந்திருந்ததாலையும் அதை நான் கண்டுக்காம விட்டுட்டேன். இப்போ சமதளத்துல போகும்போது என்னோட மகர குழை காதணிகள் காது மடல்ல இருந்து அசஞ்சு அசஞ்சு கழுத்த போய் தட்டிக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளவு கனமான காதணிகள் இப்படி அசையும்படி அன்னகர்கள் ஒருபோதும் பல்லக்க தூக்கிட்டு போக மாட்டாங்க சுகமதி. அதனாலதான் உன்னுடைய காதுல மாட்டி அதை அசையக்கூடிய விதத்தை பார்த்தேன். அப்படியெனில் திரையை விலக்கி கீழே பார்த்தது அப்படின்னு சுகமதி கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே பொற்சுவை சொன்னா, என்னுடைய சந்தேகத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் விளக்கின் ஒளியில் தூக்கி செல்பவர்களினுடைய கால்களை பார்த்தேன். சுகமதியோட கண்கள் நடுங்கியபடியே அவளோட முகத்தை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப பொற்சுவை சொன்னா, அன்னகர்களோட கால்கள்ல முடி இருக்காது சுகமதி, ஆனா இந்த கால்களை நீ பார்க்கிறாயா அப்படின்னு கேட்டா. இதை கேட்டதும் சுகமதி பதறி போனா. அப்படியென்றால் நம்மை தூக்கி செல்வது யார் இளவரசி? கொஞ்ச நேரம் அமைதிக்கு பிறகு சொன்னா, நம் அன்னகர்களை நமக்கு தெரியாமலேயே மாற்ற வேறு யாரால் முடியும்? நம் பேரரசர் தான் இதை செய்திருப்பார். ஏன் இளவரசி, அவர் ஏன் இதை செய்ய வேண்டும்? பாரியை கொல்ல நம் மூலம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடாக கூட இது இருக்கலாம். சொல்லும் போதே பொற்சுவைக்கு வியர்த்து அடங்குச்சு. கொலையை தடுக்க வருவதாக நினைத்து கொலையாளிகளையே அழைத்து வந்துள்ளேன் சுகமதி. சுகமதிக்கு இதெல்லாம் கேட்டுட்டு மயக்க வர்ற மாதிரி இருந்துச்சு. பொற்சுவையினுடைய கண்களை கூட அவளால பார்க்கவே முடியல. சுகமதியோட கண்ணுல நீர் பெருகி இருந்துச்சு. அன்னகர்கள் எடுத்துட்டு போன பல்லக்கு திடீர்னு நின்னுச்சு. பரம்பு வீரர்கள் பல்லக்கை இங்க இறக்குங்க அப்படின்னு சொல்றது காதுல கேட்டுச்சு. பதறிப்போன சுகமதி பொற்சுவையினுடைய கைகளை இறுக பற்றிக்கிட்டா. நான் உங்களை இறங்க விட மாட்டேன் இளவரசி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சுகமதியினுடைய கண்ணுல நீர் பெருகி இருந்துச்சு. அவளினுடைய பிடியில இருந்து கைகளை விலக்கி அவளோட தலைய தொட்டபடி பொற்சுவை சொன்னா, பதற்றப்படாதே சுகமதி, நம் எண்ணிய இடத்துக்குத்தான் வந்துள்ளோம். இனி பின்வாங்க முடியாது. நம்மளோட அறிவு நமக்கு கை கொடுக்கும், நம்பிக்கையோட எதிர்கொள்வோம் அப்படின்னு சொன்னா. இல்லை இளவரசி, நான் கடமை தவற மாட்டேன். உங்களுக்கு எந்த தீங்கும் நேர நான் அனுமதிக்க மாட்டேன். நிச்சயம் நீங்கள் பல்லக்கிலிருந்து இறங்கக்கூடாது இளவரசி அப்படின்னு பதறி போனா. சுகமதி, நீ என்னுடைய கனவின் மிச்சம். உன்னுடைய வார்த்தைகளில்தான் அது முழுமை கொள்ளப் போகிறது. இங்கு என்ன நடந்தாலும் பல்லக்கை விட்டு நீ கீழிறங்க கூடாது சுகமதி அப்படின்னு சொல்லியபடி சட்டுன்னு திரைய விளக்கி வெளியே போனா பொற்சுவை. தூக்கிட்டு வந்த ஆறு பேர் தலை வணங்கி நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பக்கத்துல பரம்பு வீரர்கள் நாலு பேர் நின்னுகிட்டு இருந்தாங்க. பல்லக்குல இருந்து வெளிவந்ததும் எதிர்ல இருந்த மரத்தினுடைய அடிவாரத்தை பாக்குறா. அங்க நிறைய தீப்பந்தங்கள் எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. மரத்தினுடைய அடிவாரத்துல இருந்த கல் இருக்கையில ஆறு ஏழு பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இடது ஓரத்துல ஆசான் கபிலர் இருந்தாரு. பாட்டாபிரையினுடைய வலது ஓரத்துல பாரி உட்கார்ந்திருந்தாரு. இடையில முடியன், ஈங்கையன், உதிரன், விண்டன், காலம்பன் இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா பொற்சுவை யாரையுமே பார்க்கவே இல்லை. நேரா கபிலரை நோக்கி நடந்து வந்தா. பொற்சுவையனுடைய மனசுக்குள்ள எண்ணங்கள் புரண்டு எழுந்து கொண்டிருந்துச்சு. சோழனோட சதி திட்டத்தை எப்படி சொல்றது? கூட வந்திருக்கிற பாண்டிய வீரர்களின் தாக்குதலை எப்படி தடுக்கிறது? எதுவுமே அவளுக்கு பிடிபடவே இல்லை. கண்களுக்கு வேற எதுவுமே தெரியல. கபிலரோட முகம் மட்டும்தான் தெரிஞ்சது. கபிலருக்கு பக்கத்துல வந்து நிக்கிறா பொற்சுவை. வேகமா வந்துட்டோமோ அப்படின்னு ஒரு நிமிஷம் பொற்சுவைக்கு தோணுச்சு. என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாத பதற்றத்தோட பணிந்து கபிலரோட கால்களை தொட்டு வணங்குனா. கண் கலங்குன கபிலர் அவளுக்கு வாழ்த்து சொல்லி எந்திரிக்க சொன்னாரு. ஆனா பொற்சுவையால எந்திரிக்க முடியல. அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு அவளுக்கு பிடிபடவே இல்ல. குனிந்து வணங்கியபடி இருந்தவளோட மனசு கொந்தளித்தபடியே இருந்துச்சு. நம்ம மூலமா எப்படி பாரிய அடையாளம் கண்டுபிடிப்பாங்க, தாக்குதலுக்கு என்ன உத்திய வகுத்திருப்பாங்க அப்படின்னு சிந்திச்சபடியே எந்திரிக்கிறா பொற்சுவை. கபிலர் வாஞ்சையோடு அவளுடைய தலையை தொட்டு வாழ்த்து சொல்லியபடியே இருக்க அவர் முகத்தை பார்த்ததும் பொற்சுவை கேட்டா, ஆசானே, ஈங்கையன் எங்கிருக்கிறார்? பொற்சுவை இப்படி கேட்டதும் கபிலர் அதிர்ச்சிக்குள்ளானாரு. பாரியத்தானே கேப்பான்னு நினைச்சோம், ஏன் ஈங்கையனை கேக்குறா அப்படின்னு கபிலருக்கு புரியவே இல்ல. இடது கைய நீட்டி மூணாவதா நிக்கக்கூடிய ஈங்கையனை காட்டுறாரு கபிலர். பொற்சுவையனுடைய கால்கள் ஈங்கையனை நோக்கி திரும்புச்சு. பொற்சுவை கபிலரை வணங்குனதுக்கு அப்புறமா பாரி கிட்ட பேசுவா. அந்த நிமிஷத்துல அவனை தாக்கி அழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆணையோடுதான் நல்ல பயிற்சி பெற்ற வீரர்களை குலசேகர பாண்டியன் அனுப்பியிருந்தாரு. பொற்சுவையனுடைய கால்கள் ஈங்கையனை நோக்கி நகர தொடங்கின சமயத்துல பாண்டிய வீரர்கள் பல்லக்கோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஈட்டியை இறுக பற்றி நின்னாங்க. பொற்சுவையனுடைய மனசு தள்ளாட ஆரம்பிச்சது. பாரி எங்க இருப்பாரு? ஒரு நிமிஷமாவது அவருடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு பொற்சுவையினுடைய மனசுக்குள்ள தோணுச்சு. ஒருவேளை பாரியோட முகத்தை பார்த்துட்டா நம்மள அறியாமலேயே கைகள் குவிந்து தாழ் பணிந்து விடுவோம். அதனால் பாரியின் முகத்தை பார்க்க வேண்டாம் அப்படின்னு மனதின் அடங்காத தவிப்போடு மூன்றாம் நிலையில நின்னுகிட்டு இருந்த ஈங்கையனுக்கு முன்னாடி வந்து நிக்கிறா பொற்சுவை. கூட இருக்க யாருக்குமே எதுவுமே புரியல. ஈங்கையனை பார்த்தபடி கைகளை குவித்து கால் தொட்டு வணங்க மண்டியிடுறா பொற்சுவை. ஈங்கையன் பதற்றத்தோடு அவளை தடுக்க முயற்சி செய்யும் போது பாண்டிய வீரர்களினுடைய ஈட்டிகள் மின்னல் மாதிரி பாஞ்சு போச்சு. பக்கத்துல நிக்கிறவங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய ஈட்டிகள் இறங்கிக்கிட்டு இருந்துச்சு. மத்தவங்க எல்லாரும் ஈங்கையனை நோக்கி ஓடி வர்றதுக்குள்ள கபிலரோட முகத்துல ஈங்கையனோட குருதி பீச்சி அடிச்சது. ஒரு நிமிஷத்துல பாட்டாபுரை போர்க்களமா மாறுச்சு.
எதிர்பாராத நிமிஷத்துல தாக்குதல்ல இறங்குன பல்லக்கு தூக்கிகளை சுற்றி நின்னுகிட்டு இருந்த பறம்பு வீரர்கள் கண்ணுமைக்கும் நேரத்துல வெட்டி சரிச்சாங்க. ஒருத்தர் கூட உயிர் தப்பவே இல்ல. ஒரு நிமிஷத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சு. தாக்குதல் ஓசைய கேட்டு பதற்றத்தோடு பல்லக்க விட்டு வெளியில வர்றா சுகமதி. மரத்தடிய பார்த்த நிமிஷத்துல சுகமதி ஒரு நிமிஷம் அதிர்ந்து போனா. பாரிக்கும் கபிலருக்கும் பொற்சுவைக்கும் என்னாச்சு அப்படிங்கறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.